பஹல்காம் பயங்கரவாதிகளை தலையிலேயே சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். அதன்படியே அவர்கள் மூவரும் தலையில் சுடப்பட்டே கொல்லப்பட்டனர்.
तीनों के सर में ही गोली लगा है मान्यवर। एक
இருபத்தி ஆறாம் தேதி சிதம்பரத்துல மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்க கூடும். அமெரிக்கா தன்னுடைய உள்ளூர் நுகர்வுக்கு அனுமதிக்காத ஒரு பண்டத்தை இந்தியாவின் தலையில் கட்ட முயற்சி செய்கிறது. இதை எப்படி நம்ம ஏத்துக்கலாம்? இந்தியாவை இப்படியெல்லாம் சொல்லி அமெரிக்கா மிரட்டி விட முடியாது. இப்போது இருப்பது மன்மோகன் சிங் அரசு அல்ல, இது மோடியின் அரசு.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். பயங்கரவாதிகளின் தலையிலேயே சுட்டுக் கொன்றோம் என்று கூறியிருக்கிறாரே அமித்ஷா.
வணக்கம் நண்பர்களே. பஹல்காம் பயங்கரவாதிகளை தலையிலேயே சுட்டுக் கொன்றோம் என்று அமித்ஷா நேற்று ராஜ்யசபாவில் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ராஜ்யசபாவில் கடந்த இரண்டு நாட்களாக விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்துக்கு பதிலளிக்கும் வகையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா நேற்று காரசாரமாக பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். பஹல்காம் பயங்கரவாதிகளை தலையிலேயே சுட்டுக் கொல்ல வேண்டும் என்று மக்கள் விரும்பினர். அது பற்றி எனக்கு நாடு முழுவதிலும் உள்ள பொதுமக்களிடமிருந்து குறுந்தகவல்கள் வந்தன. அதன்படியே இரண்டு நாட்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட என்கவுண்டரில் அவர்கள் மூவரும் தலையில் சுடப்பட்டே கொல்லப்பட்டனர்.
और स्ट्राइक किया गया, तीनों आतंकवादी मारे गए हैं। देश भर से मुझे बहुत बहुत एस एम एस आए थे, विशेषकर जो मारे गए थे उनके परिजनों का, कि इनके सर में गोली मारिएगा जब भी मारे तब। तीनों के एनकाउंटर के वक्त तीनों के सर में ही गोली लगा है मान्यवर। एक
பஹல்காம் சம்பவத்தில் தொடர்புடைய தீவிரவாதிகள் ஸ்ரீநகரின் புறநகர் பகுதியில் பதுங்கி இருப்பதாக உளவுத்துறையிடமிருந்தும் ராணுவ உளவு பிரிவிடம் இருந்தும் உறுதியான தகவல்கள் கிடைத்தன. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அவர்களது வயர்லெஸ் கருவிகளின் இருப்பிடம் தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மிகச் சரியாக எங்கு பதுங்கி இருக்கிறார்கள் என்பதை உளவு பிரிவினர் கண்டறிந்தனர். அதன் பின்னர் என்கவுண்டரில் பயங்கரவாதிகள் மூவரும் தலையில் சுடப்பட்டு கொல்லப்பட்டனர் என்று அமித்ஷா தெரிவித்தார். கொல்லப்பட்ட மூன்று பயங்கரவாதிகள் சுலைமான் என்கிற ஃபைசல், ஹம்சா அப்கான், ஜிப்ரான் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஆபரேஷன் மகாதேவின் போது பயங்கரவாதிகளிடமிருந்து கிடைத்த ஆயுதங்கள், துப்பாக்கிகள் ஆகியவற்றை சண்டிகர் ஆய்வகத்தில் ஆய்வு செய்தனர். அந்த ஆய்வகத்தில் பயங்கரவாதிகளின் துப்பாக்கிகளை சுட்டு அதிலிருந்து வெளிப்பட்ட தோட்டாக்களை ஆய்வு செய்து பார்த்தனர். அந்த தோட்டாக்களும் பகல்காமில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்ட காலி தோட்டாக்களும் ஒரே துப்பாக்கியிலிருந்து வெளிப்பட்டவை என்பது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து என்கவுண்டரில் கொல்லப்பட்ட பயங்கரவாதிகள் மூவரும் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள்தான் என்பதை சண்டிகர் ஆய்வகம் உறுதி செய்தது. அதன் பின்னரே மூன்று பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்ட நல்ல செய்தியை நாடாளுமன்றத்தில் அமித்ஷா அறிவித்தார். இதற்கிடையே ஆபரேஷன் மகாதேவ் மூலம் பயங்கரவாதிகளை அடையாளம் கண்டு கொன்றது எப்படி என்பது குறித்து என் ஐ ஏ வட்டாரம் தகவல் வெளியிட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் ஹவாய் செயற்கைக்கோள் தொலைபேசி, அதாவது சேட்டலைட் போனை பயன்படுத்தி தகவல்களை பரிமாறிக்கொண்டனர். இதை உளவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அவர்கள் சேட்டலைட் போன் வழியாக பேசிய போது சந்தேகத்துக்கிடமான தகவல்களை என் ஐ ஏ அதிகாரிகள் இடைமறித்து பெற்றனர். தாக்குதலுக்கு பிறகு மூன்று மாதங்களாக குறிப்பிட்ட அந்த சாதனங்களை பயங்கரவாதிகள் பயன்படுத்தாமல் இருந்தனர். அண்மையில் தான் அந்த சாதனங்களை அவர்கள் பயன்படுத்த தொடங்கினர். அதன் மூலம் அந்த பகுதியில் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாதிகளின் நடமாட்டம் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவர்களின் தகவல் தொடர்புகளை தொடர்ந்து சில நாட்களாக நம்முடைய இராணுவத்தினர், பாதுகாப்பு படையினர் கண்காணித்து வந்தனர். பின்னர் உள்ளூர் மக்களை ரகசியமாக சந்தித்த இந்திய இராணுவத்தினர் பயங்கரவாதிகள் தொடர்பான சில அடையாளங்களை உள்ளூர் மக்களிடம் பகிர்ந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து பயங்கரவாதிகள் குறித்த தகவல்களை கண்காணித்து தங்களுக்கு தருமாறு இந்திய இராணுவத்தினர் உள்ளூர் மக்களை கேட்டுக்கொண்டனர். உள்ளூர் மக்கள் கொடுத்த துல்லியமான தகவலின் கீழ் பயங்கரவாதிகளின் இருப்பிடம் இராணுவத்துக்கு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து ஆபரேஷன் மகாதேவில் ஈடுபட்டிருந்த பாதுகாப்பு படையினர் எல்லை பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த சில ரகசிய சுரங்கங்களை கண்டறிந்தனர். அதன் வழியாக பயங்கரவாதிகள் தப்பித்து விடாமல் இருக்க அந்த சுரங்கங்களில் வெள்ள நீர் வருமாறு செய்தனர். இதனால் பயங்கரவாதிகளால் பாகிஸ்தானுக்கு தப்பி ஓட முடியவில்லை. இதைத் தொடர்ந்து பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்து அவர்கள் தலையிலேயே சுட்டுக் கொன்றனர். இந்த ஆபரேஷனுக்கு ராணுவத்தின் போர்த் பாரா சிறப்பு படை வீரர்கள் தலைமை தாங்கினர். பயங்கரவாத எதிர்ப்பு, உளவு பார்த்தல், பயங்கரவாதிகளை நேரடியாக எதிர்த்து சண்டையிடுவது போன்ற பணிகளை இந்திய ராணுவத்தின் கீழ் இயங்கும் போர்த் பாரா சிறப்பு படை எப்போதும் மேற்கொண்டு வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்படும் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுக்கு பெரும்பாலும் இந்த பிரிவையே ராணுவம் பயன்படுத்தி வருகிறது. பயங்கரவாத உள்கட்டமைப்புக்கு எதிராக துல்லியமான தாக்குதல்களை நடத்துவதற்கு பெயர் பெற்ற இந்த பிரிவுதான் இரண்டாயிரத்தி பதினாறில் துல்லிய தாக்குதலை, அதாவது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் நடத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.
மோடி மீண்டும் தமிழகம் வருகிறாரா?
பிரதமர் மோடி வரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் தமிழகம் வருவதாக உறுதி செய்யப்படாத தகவல்கள் வெளியாகி உள்ளன. அப்போது அவர் சிதம்பரம் நடராஜர் கோயில், திருவண்ணாமலை கோயில்களுக்கு சென்று தரிசனம் செய்ய உள்ளார்.
இருபத்தி ஆறாம் தேதி சிதம்பரத்திலேயே மனதின் குரல் நிகழ்ச்சியில் மோடி பங்கேற்க உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எப்போதுமே பிரதமருடைய புரோகிராம் அப்படிங்கிறது அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாத வரை சப்ஜெக்ட் டு சேஞ்ச். இன்னமும் இந்த தகவல் அதிகாரபூர்வமாக வரவில்லை. அநேகமாக இருபத்தி ஆறாம் தேதி அவர் வரக்கூடும். இருபத்தி ஆறாம் தேதி சிதம்பரத்துல மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்க கூடும்.
இந்தியா மீது இருபத்தைந்து சதவீத வரி விதித்துள்ளாரே ட்ரம்ப்.
இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பை அமல்படுத்துவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று அறிவித்திருக்கிறார். இந்த வரி விதிப்பு நாளை, அதாவது ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். இந்தியா எங்கள் நட்பு நாடு என்றாலும் பல ஆண்டுகளாக நாங்கள் அவர்களுடன் சிறிய அளவிலான வர்த்தகத்தையே மேற்கொண்டு வருகிறோம். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஏனெனில் அமெரிக்க பொருட்களுக்கு இந்தியாவின் வரி விதிப்பு மிக அதிகமாக உள்ளது. அமெரிக்க பொருட்களுக்கு உலகத்திலேயே அதிகம் வரி விதிக்கும் நாடாக இந்தியா உள்ளது. அதனால் தான் அவர்களுடனான எங்கள் வர்த்தகம் குறைந்த அளவிலேயே உள்ளது. மேலும் எந்த நாட்டிலும் இல்லாத அளவுக்கு அவர்கள் கடுமையான பணம் சாரா வர்த்தக தடைகளையும் அமல்படுத்துகின்றனர். உக்ரைனில் மேற்கொண்டு வரும் தாக்குதலை ரஷ்யா நிறுத்த வேண்டும் என்று அனைவரும் விரும்பும் நேரத்தில் ரஷ்யாவிடமிருந்து தங்களுக்கு தேவையான ராணுவ உபகரணங்களை அதிக அளவில் இறக்குமதி செய்கிறது இந்தியா. சீனாவுடன் சேர்ந்த ரஷ்யாவின் மிகப்பெரிய எரிசக்தி இறக்குமதியாளராகவும் இந்தியா இருக்கிறது. இவை அனைத்தும் சரியான விஷயங்கள் அல்ல. எனவே இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் இருபத்தைந்து சதவீத வரியை செலுத்த வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து ராணுவ தளவாடங்கள், கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் கூடுதல் அபராதம் செலுத்த வேண்டும். இந்த விஷயத்தில் உங்களது கவனத்துக்கு நன்றி. இவ்வாறு தன்னுடைய பதிவில் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படுத்திக் கொள்வது தொடர்பாக ஐந்து சுற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்பினுடைய இருபத்தைந்து சதவீத வரியை அமல்படுத்தும் பட்சத்தில் அது தற்காலிகமானதாகவே இருக்கும் என்றும் மத்திய அரசுடைய உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். இந்தியா அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது. விரைவில் வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்படும். எனவே அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு தற்காலிகமானதே, அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும் என்றார் அந்த அதிகாரி. வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக மரபணு மாற்றப்பட்ட சோயாபீன்ஸ், சோளம் போன்றவற்றை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்ய ட்ரம்ப் நிர்வாகம் வற்புறுத்துகிறது. இதனை நாம் ஏற்கவில்லை. மரபணு மாற்ற பயிர்களை ஏற்பதில்லை என்பதே அன்றிலிருந்து இன்று வரை இந்திய நிலைப்பாடு. அதே போல இந்திய பால் சந்தையில் வெளிநாட்டு நிறுவனங்களை அனுமதிக்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் நிர்வாகம் வற்புறுத்துகிறது. அதையும் நாம் ஏற்கவில்லை. எனவே ஒருமித்த கருத்து எட்டப்படுவதில் தாமதம் ஏற்படுகிறது.
இப்போ சில விஷயங்களை நாம் கவனிக்கணும். இந்த ட்ரம்ப் கொண்டு வந்திருக்க இருபத்தைந்து பர்சன்ட் வரி இது இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ஆக்சுவலா இந்தியாவுக்கு அது வந்து ஒரு சின்ன கொசுக்கடி மாதிரி இல்லாட்டி எறும்புக்கடி மாதிரி. அதுக்கு மேல இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. காரணம், இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில ஏற்றுமதி என்பது வெறும் ரெண்டு பர்சன்ட் தான். டோட்டல் வால்யூம் ஆஃப் ஏற்றுமதியே வெறும் ரெண்டு பர்சன்ட் தான். அந்த ஏற்றுமதிக்குள்ள அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருள் மட்டும் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. அதனால இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரத்தின் மீது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்துல இந்த மாதிரி இரிட்டேட் பண்றதன் மூலமா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். ஏன்னா நூத்தி கோடி மக்கள் கொண்ட ஒரு மாபெரும் சந்தை அமெரிக்காவுக்கு கிடைப்பது இன்னும் தாமதமாகிக் கொண்டே போகும். இதை வந்து ஆல்ரெடி பொருளாதார நிபுணரான ரகுராம் ராஜன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அமெரிக்கால எதையுமே சீப்பா செய்ய முடியாது, இங்க இருக்க லேபர்ல இருந்து எல்லாமே காசு. இதை ஃபீல் பண்ணித்தான் ஒரு காலத்துல அமெரிக்கால இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்கள் அத்தனை பேரும் ஆசிய ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு வெளியில போனாங்க. வெளியில போய் அங்க வந்து உற்பத்தியை ஆரம்பித்து அங்க பொருட்களை உற்பத்தி செய்து அந்த உற்பத்தியான பொருட்களை திரும்பவும் அமெரிக்காவுக்கு கொண்டு வந்து வித்தாங்க. அது அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்து அமெரிக்காவிலேயே விற்பதை காட்டிலும் மலிவாக இருந்தது. இதன் மூலம் அமெரிக்கர்களுக்கு ஓரளவு மலிவான விலையில் எல்லாம் கிடைத்து வந்தது. ஆனால் இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எல்லா நாடுகள் மீதும் சும்மா கண்மூடித்தனமாக வைத்து வருகிறார். இந்த வரிகள் எதன் மீது போடப்படுகின்றன? அந்தந்த நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்கள் மீது போடப்படுகிறது. அப்போ ரெண்டு விளைவு ஏற்படும். ஒண்ணு, அந்தந்த நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுடைய அளவு குறையும். இல்லாட்டி இறக்குமதியே செய்யாம போயிடுவாங்க. இவ்வளவு டேரிஃப் எல்லாம் கொடுத்து எதுக்கு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி அப்படின்னு கைவிடலாம். சரி, இது ஒண்ணு. இல்ல கைவிடல, அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃபையும் கொடுத்து நாங்க அமெரிக்கால இறக்குமதி செய்யறோம் அப்படின்னா இப்ப அமெரிக்கால அந்த பொருள் எந்த விலைக்கு விற்கப்படும்? இந்த ட்ரம்ப் பிக்ஸ் பண்ணக்கூடிய இந்த இருபத்தைந்து சதவீத வரியும் சேர்த்து அமெரிக்கால இருக்கக்கூடிய கன்சியூமர்ஸ் தூக்கி சுமக்க போறான். ஏன்னா இந்த டாரிஃப் எல்லாமே வந்து அங்க இருக்க வாடிக்கையாளர் தலையை தான் விழப்போகுது. அப்படிங்கிறப்போ இப்ப நேற்றைக்கு வந்து நேற்றைக்கு வரைக்கும் இந்தியாவிலிருந்து போன ஒரு காட்டன் ஷர்ட்டை நூறு ரூபாய் மதிப்புள்ள ஒரு காட்டன் ஷர்ட்டை இந்த நூறு ரூபாய் மதிப்புள்ள அளவுக்கான டாலரை கொடுத்து வாங்கிட்டு இருந்த ஒரு அமெரிக்கன் இனிமேல் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் ஏறுது, அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த ப்ராடக்ட்ஸ் மேலதான் எந்த வர்த்தகரும் போடுவாங்க. ஸோ அந்த விலைக்கு தான் இனி அமெரிக்கன்ஸ் வாங்க வேண்டியிருக்கும். இதனால உள்ளூர்ல அமெரிக்கால விலைவாசி உயர்வு கூடும். இதை தவிர்க்கணும்னா இப்போ டொனால்ட் ட்ரம்புக்கு இருக்கிற ஒரே வழி என்ன? மீண்டும் அமெரிக்கால கைவிடப்பட்ட அந்த உள்நாட்டு உற்பத்திங்கிறத திரும்ப ஆரம்பிக்கணும். அதாவது அமெரிக்காலேயே எல்லாம் உற்பத்தி செய்யணும், மேட் இன் அமெரிக்காங்கிறத கொண்டு வர வேண்டியிருக்கும். சரி, அது சீப்பான விஷயமே இல்லை, அதை சாத்தியப்படுத்தணும். ஆனால் அது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. இதைத்தான் ரகுராம் ராஜன் சுட்டி காட்டுது. எது வந்து ஃபீஸிபிளே கிடையாதுன்னு கைவிடப்பட்டதோ அந்த அமெரிக்காவிலேயே உற்பத்தி அப்படிங்கிற விஷயத்தை மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் கையில் எடுக்கிறார். அமெரிக்காவிலே உற்பத்தி அப்படிங்கிறது ஒரு ஃபெயில்டு மாடல், அது அவ்வளவு சாத்தியம் இல்லை. வெளியில உற்பத்தி பண்ணி அமெரிக்கா கொண்டு வந்து வித்தாலே கூட மலிவா கொடுக்கலாம். ஆனால் அமெரிக்கால உற்பத்தி செஞ்சா எதையுமே மலிவா கொடுக்க முடியாதுன்னு தான் ஏற்கனவே கைவிட்டாங்க. திரும்ப திரும்ப தோற்று போன ஒரு மாடலை டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகம் செய்ய முயற்சி செய்கிறார். இதன் மூலம் அமெரிக்காவில் விலைவாசி கூடும், பணவீக்கம் அதிகரிக்கும், ஒரு சூப்பர் இன்ஃபிளேஷனை நோக்கி அமெரிக்கா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு ரகுராம் ராஜன் எச்சரித்திருந்தார். ஆனா அதெல்லாம் வந்து ட்ரம்ப்புடைய காதுல விழல. தேவையே இல்லாமல் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரியை போடுகிறார். பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதியாகும் பொருட்களுக்கு தொடர்ந்து வரி விதித்து வருகிறாரே ட்ரம்ப். இதனால பொதுவாக எந்த நாடும் பாதிக்கப்படாது. அதுலயும் குறிப்பா ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் பாதிக்கப்படவே படாது. காரணம் என்னங்கிற சொல்றேன். இப்ப இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவில நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க. இது பொதுவான பார்வைக்கு மக்கள்ங்கிறோம். ஒரு பொருளாதார பார்வையில நூத்தி நாற்பது கோடி மக்களை கொண்ட மாபெரும் சந்தை இந்தியாவில் இருக்கு. சோ இந்திய உற்பத்தியாளர்கள் ஒழுங்கா தன்னுடைய உள்ளூர் சந்தையை கவனிச்சுக்கிட்டாலே போதும், சுகமா வித்துடலாம். ஏன்னா அவ்வளவு பெரிய சந்தை இருக்கு. இன்னைக்கு இந்தியர்களுடைய பர்ச்சேசிங் பவர், வாங்கும் திறனும் பிரமாதமா அதிகரிச்சிருக்கு. அப்படிங்கிறப்ப இந்திய உற்பத்தியாளர்கள் மற்ற நாடுகளை கண்டுபிடித்து அங்கதான் தன்னுடைய பொருட்களை விற்று தீர்க்கணும் அப்படிங்கிற எந்த அவசியம் இல்லை. இந்த உள்ளூர் நுகர்வே அவர்களுக்கு போதுமானது. ஏன்னா அவ்வளவு பெரிய சந்தை இருக்குங்க. இதுதான் பிற ஆசிய நாடுகளுக்கும். ஏன்னா ஆசிய நாடுகளுடைய தனிச்சிறப்பே அந்தந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்கள் தொகையும் மக்கள் அடர்த்தியும் தான், டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன். இந்த ரெண்டு தான். ஒரு காலத்துல இந்த ரெண்டு நெகட்டிவான விஷயங்களாக பார்க்கப்பட்டன. இப்போது அதுதான் பாசிட்டிவான விஷயமே. அப்படிங்கிறப்ப இவ்வளவு பெரிய சந்தையை கொண்டு இருக்கிற இந்தியாவுக்கு அமெரிக்கா தேவையில்லை. அதனால தான் சொன்னேன், மொத்த ஏற்றுமதி சேர்த்த மொத்த ஜிடிபில டூ பர்சன்ட் கூட கிடையாது. அதனால இதனால எந்த பாதிப்புமே நமக்கு இருக்க போவது இல்லை.
இது ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ அமெரிக்காவோட நாம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல இந்த மரபணு மாற்ற பயிரை நாம் இறக்குமதி செய்யணும்னு வேணும்னே வற்புறுத்துகிறது அமெரிக்கா. இது ரொம்ப விஷமத்தனமான ஒரு விஷயம். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மரபணு மாற்ற பயிரை இந்தியாவுக்குள்ள அலோவ் பண்ண மாட்டோங்கிறதுல நம்முடைய அரசு இதுக்கு முன்னால இருந்த, ஆனா காங்கிரஸ் ஆரம்பத்துல மரபணு மாற்ற பயிரை உள்ள கொண்டு வர்றதுக்கு அனுசரியாக இருந்தது. ஆனா இந்தியாவில் இருக்கிற அத்தனை விவசாய பெருமக்களும் பெரும் போராட்டம் நடத்தினர். அவர்களுடைய குரல் காரணமாக அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் தலைமையிலான இந்திய அரசு கொஞ்சம் அடக்கி வாசிச்சது. இல்லாட்டி என்னைக்கோ மரபணு மாற்ற பயிரை நாம அலோவ் பண்ணியிருப்போம். மரபணு மாற்ற பயிர் உள்ள வந்ததுன்னா அது பல வியாதிகளுக்கு அடிகோலும். இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, இந்த மரபணு மாற்ற பயிர்கள், மரபணு மாற்ற காய்கறிகளுக்கு அமெரிக்காவில தடை இருக்கு. எப்படி? அமெரிக்கா தன்னுடைய உள்ளூர் நுகர்வுக்கு அனுமதிக்காத ஒரு பண்டத்தை இந்தியாவின் தலையில் கட்ட முயற்சி செய்கிறது. இதை எப்படி நம்ம ஏத்துக்கலாம்? தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுவார்கள்னு எந்த மரபணு மாற்ற பயிரை அமெரிக்கா அனுமதியோ அந்த மரபணு மாற்ற சோயாபீன்ஸை இந்தியா வாங்கணும் அப்படின்னு சொல்லி அது ரொம்ப தீவிரமாக நம் தலையில் கட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம இப்போ வரைக்கும் ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியாது அப்படின்னு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுக்குள் இருந்து வருகிற பால் சந்தை, இந்த மில்க் மார்க்கெட் அப்படிங்கிறது இந்தியர்களால் உற்பத்தி செய்யப்பட்டு இந்தியாவுக்குள்ளேயே சந்தைப்படுத்தப்படுகிற ஒரு விஷயமா இருக்கு. இந்த பாலை பெருமளவு வெளிநாட்டு சக்திகள் உள்ள வந்து இந்த மில்க் ப்ராடக்ட்ஸை இந்தியாவில விற்க முடியாது. அது ரொம்ப ரெஸ்ட்ரிக்டட் தான். என்ன காரணம் அப்படின்னா, இந்தியாவில விவசாயமும் விவசாயம் சார்ந்த கால்நடை, அப்புறம் இந்த கால்நடை சார்ந்த பால் தொழில், இந்த மூணும் இந்தியாவிலேயே காலங்காலமாக இருந்து வருகிற தொழில்கள். இதற்கு இந்தியாவுல ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கு. இன்னொன்னு, இந்த தொழிலை நம்பி இந்தியாவுல ஒரு நாற்பது சதவீத மக்கள் இருக்கிறார். இப்போ இவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து போட்டியாளர்களை கொண்டு வந்து வச்சாச்சுன்னா இந்த முப்பது நாற்பது சதவீதம் மக்கள் தொகையினர் பெருமளவு பாதிக்கப்படுவார், வருவாய் இழப்பு ஏற்படும். அதனால வெளிநாட்டிலிருந்து எந்த பெரிய போட்டியாளர்களையும் நாம் அனுமதிப்பதில்லை, அவர்களை ஊக்குவிப்பதில்லை. இப்ப அமெரிக்கா நம்மள்ட்ட என்ன ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க இந்தியன் மில்க் மார்க்கெட்ல நாங்க உள்ள வரணும், எங்களுடைய பால் உற்பத்தியாளர்களை போட்டியிடுவதற்கு இந்திய சந்தையில் அனுமதிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் அழுத்தம் கொடுத்து வருகிறது. அதற்கு இப்போ வரைக்கும் பியூஷ் கோயல் சம்மதிக்கவில்லை. நாங்க ஒரு நாளும் அதை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு திட்டவட்டமா சொல்லிட்டு இருக்காரு. அதனாலதான் இன்னும் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகல, இழுத்துக்கிட்டே போகுது. பட் இந்த ரெண்டு விஷயத்துல மோடி அரசு ஸ்டபனா இருக்கும்னு நான் நம்புறேன். அதனால இப்போ டொனால்ட் ட்ரம்ப் போட்டிருக்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேக்ஸ் எல்லாம் வந்து நமக்கு கொசுக்கடி மாதிரி. இன்னொன்று அதுவும் தற்காலிகமானதுதான், மத்திய அரசு அதிகாரியே சொல்லியிருப்பது போல. அதனால பொருளாதார ரீதியாக இந்தியா நிமிர்ந்து நிற்கும். இந்தியாவை இப்படியெல்லாம் சொல்லி அமெரிக்கா மிரட்டி விட முடியாது. காரணம், இப்போது இருப்பது மன்மோகன் சிங் அரசு அல்ல, இது மோடியின் அரசு. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.